ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து காலையில தூரம் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால நாங்கள் வந்து டேடி கிட்ட வந்து டேடி டேடி என்னாச்சும் சுட சுட சாப்பிட்லான்னு வந்து கேட்டேன். டேடி வந்து எக் muttapaniyaram egggravy செஞ்சு தராங்கன்னா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம muttapaniyaram செய்வது வாங்கி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
டொமேட்டோ கட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே இருக்க விதையெல்லாம் தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி இருந்தால் தான் செய்ய முடியும். டேஸ்ட்டும் வேறு லெவலில் வரும். இப்போது அறுத்த வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். நறுக்குன தக்காளியை இதில் கொட்டிக்கலாம். சால்ட்டு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. கடாய் வச்சிருவோமா? இதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம்.
அதில் போடுமா? சொல்லுமா.
ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒரு ஒரு கரண்டி போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி போட்டாச்சு. முதல் டைம் நான் வந்து இப்போ கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். பாருங்க, இத்த ஹொத் அச்சா ஹஸ்பண்ட் கலெக்ட் எடுத்தாது. பாருங்க, எவ்வளோ அழகா வருது பொங்கி, எவ்வளோ அழகா. இப்போ பாருங்க, நான் எப்படி போகுது அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு.
கட் பண்ணியாச்சு. கட் பண்ணது திருப்பி போட்டுக்கலாம். பக்கம் திருப்பி செம்ம ஃப்ளவர் மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா? நடுவில் ஃப்ளவர் இங்கே பாருங்க, நடுவில். பேசி ரொம்ப தாகமாக இருக்கு, தண்ணி குடிச்சிக்கிறேன். மீதி இருக்க வெங்காய தக்காளி போட்டு அரைச்சிக்கிறேன். காய் வச்சு நெய் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டை பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மசாலா போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மாதிரி தான் வதக்கணும்.
சரி, வதக்கு. ம்,
அடிச்சிருவேன்.
சமைச்சு முடிச்சிருவியா? ம்.
சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ ஆட் பண்ணுறதுக்காக என்ன ஐட்டம் எடுத்திருக்கேன்னா சிக்கன் மசாலா, பெப்பர், மிளகுத்தூள். வாங்க ஆட் பண்ணலாம். ஆஃப் பாட்டில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். செம்ம வாசனை.
சரி, சாப்பிட்டு சொல்லு.
ம்.
இந்த முட்டை பணியாரத்தை இதில் போட்டு நமக்கு நேரம் வச்சுக்கலாம்.
இருங்க பொண்ணு.
ஒன்று ஒன்றா மெதுவாக திருப்பணும், இல்லைன்னா உடஞ்சிரும். மழை வந்து இன்னும் ஜோராக பெஞ்சிட்டு தான் இருக்குது.
ம்.
கொத்தமல்லி துவைக்கலாம். துவையாச்சி
என்ன சொன்ன?
துவையாச்சி. என்ன காது கேட்கலையா? யாருக்காச்சும் அச்சு ஊறுதா?
சார் நஜி பார்க்கணும்.
டெக்கரேஷனுக்காக கொத்தமல்லி வச்சுக்கலாம். பாடி எங்கள் பாட்டி டைகர் ரைஸ் செஞ்சுருக்காங்க.
ம். என்னது இது? ஆ.
ம், நல்லா இருக்கு.